இருந்த விடுதலை சிறுத்தைகள் என் மீது தாக்குதல் நடத்தினார்கள் திருமாவளவன் தயவு செய்து இதை புரிந்து கொள்ள வேண்டும் எனக்கு தெரியும் திருமாவளவன் லுங்கி கட்டி கொண்டு பன்னெண்டு மணிக்கு பெசன் நகருக்கு ஆட்டோவில் தனியாக வராரு அப்போ நான் நினைச்சேன்னா என் வீடு இருக்கிற பெசன் நகரில் ஆட்டோவில் வர திருமாவளவனை ஏங்க வாப்பா அப்படின்னு நான் கூப்பிடுறதுக்கு எனக்கு தெரியும் ஆனால் இந்த போக்கை திருமாவளவன் தயவு செய்து விட வேண்டும் இதுவரை நான் இரண்டு முறை புகார் கொடுத்திருக்கிறேன் திருமாவளவன் என்னை கொலை செய்ய முயற்சிக்கிறார் என்று ஆனால் காவல்துறை ஒவ்வொரு முறையும் கொஞ்சம் நிலைமை சரியில்லை கொஞ்சம் பார்த்து இருந்துங்க அப்படின்னு தான் காவல்துறை சொல்லுது எனவே இந்த தாக்குதல் என்பதும் என் மீது நடத்துகிற இந்த கொலை வரி தாக்குதல் என்பதும் அரசுக்கும் காவல்துறைக்கும் தெரிந்தே நடக்கிறது இது மிகவும் கண்டிக்கத்தக்கது டிஜிபி நாலு பேர் எப்படி பாக்குறீங்க அதாவது போலீஸ் வந்து கிட்ட இருக்கிறதா அவங்க நினைக்கிறாங்க இது ரொம்ப நாளைக்கு வந்து நீடிக்காது இது அதால் இந்த அராஜக போக்கு இது யார் மீது இருந்தாலும் சரி நான் சொல்லினேன் இப்போ திருமாவளவனை தனியாக பிடிச்சி கூட்டு போனேன் என்ன பண்ணுவார் அப்போ அது ஒரு நாகரிகம் இல்லைல்ல அப்போது ஒரு அரசியலாக அரசியலாக நம்ம சில கேள்விகளை விமர்சனங்களை வைக்கிற போது அதற்கு அரசியலாக அவர் பதில் சொல்லணும் அதை விட்டுட்டு இந்த மாதிரி ரவுடிசம் பண்ணுறது கூலிப்படைகளை வைக்கிறதுனா அப்புறம் அது சரி இருக்காது இது தமிழக அரசியலில் ஒரு தவறான முன்னுதாரணமாக போயிடும் போலீஸும் ரொம்ப அசால்ட்டாக இருக்கிறாங்க என்ன நினைக்கிறாங்க நீங்கள் எங்கேயாவது போய் புகார் கொடுத்தீங்களான்றாங்க இப்போ கூட தாக்குதல் நடந்தது நான் புகார் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா புகார் கொடுத்தா அதில் யார் பாதிக்கப்படுவான் என் ஜாதிங்கிறதா ஒரு நாலு பேர் பாதிக்கப்படுவான் எனவே இது முழுக்க முழுக்க காவல்துறையின் ஒத்துழைப்போடு நடைபெறுகிற செயல் இது மிகவும் கண்டிக்கத்தக்கது சார் ஏற்கனவே ரெண்டு புகார் கொடுத்துருக்கேன் ஒன்று திருமாவளம் மீதுலாம் புகார் கொடுத்தாலும் ஒன்றும் நடக்காதுங்க இதெல்லாம் அரசாங்கத்துக்கு தெரிஞ்சு எல்லாரும் மீடியால எடுத்துருக்கீங்க இதுக்கு மேல என்ன புகார் என்ன சார் இதை வச்சு நடவடிக்கை எடுக்கலாமே எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் சார் நடக்குது நான் ரெண்டு தடவை புகார் கொடுத்தேன் சார் என்ன சொல்றாங்க போலீஸ் கொஞ்சம் நிலைமை வந்து ஒரு மாதிரியா இருக்குது கொஞ்சம் பார்த்து நடந்துங்க கொஞ்சம் பார்த்து இருங்க அப்படின்னு சொல்றாங்க அப்ப நம்ம யார்கிட்ட போய் புகார் கொடுப்போம் பட்டியல் சமூக மக்களின் சப்ளான்ல வந்து கடந்த ஆண்டுக்கு முன்னாண்டு ஒரு நூத்தி இருபது கோடி ரூபாய் ஆதரவு நல பள்ளிகளை சரி செய்வதற்கு சரி செய்ய சப்ளை ஒதுக்குனாங்க அதுல அரசு திமுக அரசு வெறும் ரெண்டு கோடியை செலவு பண்ணிட்டு நூத்தி பதினெட்டு கோடியை திருப்பி அனுப்புது எல்லாம் திரும்ப கேட்க மாட்டாரு ஏன் சட்டமன்றத்தில் நீங்க இருக்கிறீங்க ஏன் இதை கேட்கல அப்படின்ற போது இவர்களுக்கு நம்ம மீது ஆத்திரம் வருது கடந்த நாலு ஆண்டுகளில் ஏழாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு கோடியை இந்த அரசாங்கம் சப்ளாலேருந்து திருப்பி அனுப்பிச்சிருக்கு இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காங்கிரஸ் ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி வந்து மத்திய அரசு தரலன்னு உண்ணா இருந்திருக்கிறாங்கல்ல ஆனால் தமிழகத்தில் ஒதுக்கப்பட்ட நிதி ஏழாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு கோடி செலவு செய்யப்படாமல் திருப்பி அனுப்புவது சப்ளம் இல்லை அப்போது இதையெல்லாம் கேட்கிற போது ஏன் திருமாவளவன் கேட்கல ஏன் சட்டமன்றத்தில் இருக்கிற அந்த எம்எல்ஏக்கள் கேட்கல அப்படிங்கிற போது அவர்கள் எதிர்த்து கேள்வி கேட்பவர்களை அவர்கள் தாக்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள் இருந்த விடுதலை சிறுத்தைகள் என் மீது தாக்குதல் நடத்தினார்கள் திருமாவளவன் தயவு செய்து இதை புரிந்து கொள்ள வேண்டும் எனக்கு தெரியும் திருமாவளவன் லுங்கி கட்டி கொண்டு பன்னெண்டு மணிக்கு பெசன் நகருக்கு ஆட்டோவில் தனியாக வராரு அப்போது நான் நினைச்சேன்னா என் வீடு பெசன் நகர்ல ஆட்டோவில் வர திருமாவளவனை எங்க வாப்பா அப்படின்னு நான் கூப்பிட்றதுக்கு எனக்கு தெரியும் ஆனால் இந்த போக்கை திருமாவளவன் தயவு செய்து விட வேண்டும் இதுவரை நான் இரண்டு முறை புகார் கொடுத்திருக்கிறேன் திருமாவளவன் என்னை கொலை செய்ய முயற்சிக்கிறார் என்று ஆனால் காவல்துறை ஒவ்வொரு முறையும் கொஞ்சம் நிலைமை சரியில்லை கொஞ்சம் பார்த்து இருந்துங்க அப்படின்னு தான் காவல்துறை சொல்லுது எனவே இந்த தாக்குதல் என்பதும் என் மீது நடத்துகிற இந்த கொலை வரி தாக்குதல் என்பதும் அரசுக்கும் காவல்துறைக்கும் தெரிந்தே நடக்கிறது இது மிகவும் கண்டிக்கத்தக்கது அதாவது போலீஸ் வந்து கிட்ட இருக்கிறதா அவங்க நினைக்கிறாங்க இது ரொம்ப நாளைக்கு வந்து நீடிக்காது இது அதனால இந்த அராஜக போக்கு யார் மீது இருந்தாலும் சரி நான் சொல்லு இப்ப திருமாவளவனை தனியா பிடிச்சி கூட்டு போன என்ன பண்ணுவாரு அப்ப அது ஒரு நாகரிகம் இல்லைல்ல அப்போ ஒரு அரசியலா அரசியலாக நம்ம சில கேள்விகளை விமர்சனங்களை வைக்கிற போது அதற்கு அரசியலாக அவர் பதில் சொல்லணும் அதை விட்டுட்டு இந்த மாதிரி ரவுடிசம் பண்ணுறது கூலிப்படைகளை வைக்கிறதுனா அப்புறம் அது சரி இருக்காது இது தமிழக அரசியலில் ஒரு தவறான முன்னுதாரணமாக போயிடும் போலீஸும் ரொம்ப அசால்ட்டாக இருக்கிறாங்க போலீஸ் என்ன நினைக்கிறாங்க நீங்கள் எங்கேயாவது போய் புகார் கொடுத்தீங்களான்றாங்க இப்போ கூட தாக்குதல் நடந்தது நான் புகார் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா புகார் கொடுத்தா அதில் யார் பாதிக்கப்படுவான் என் ஜாதிக்காரனால் ஒரு நாலு பேர் பாதிக்கப்படுவான் எனவே இது முழுக்க முழுக்க காவல்துறையின் ஒத்துழைப்போடு நடைபெறுகிற செயல் இது மிகவும் கண்டிக்கத்தக்கது சார் சார் ஏற்கனவே ரெண்டு புகார் கொடுத்துருக்கேன் ஒன்றும் திருமாவளவன் மீது எல்லாம் புகார் கொடுத்தாலும் ஒன்றும் நடக்காதுங்க இதெல்லாம் அரசாங்கத்துக்கு தெரிஞ்சு எல்லாரும் மீடியாவில் எடுத்துருக்கீங்க இதுக்கு மேல என்ன புகார் என்ன இதை வச்சு நடவடிக்கை எடுக்கலாமே எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் சார் நடக்குது நான் ரெண்டு தடவை புகார் கொடுத்தேன் சார் என்ன சொல்றாங்க போலீஸு கொஞ்சம் நிலைமை வந்து ஒரு மாதிரியா இருக்குது கொஞ்சம் பார்த்து நடந்துங்க கொஞ்சம் பார்த்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்போ நம்ம யார்கிட்ட போய் புகார் கொடுப்போம் பட்டியல் சமூக மக்களின் சப்ளானில் வந்து கடந்த ஆண்டுக்கு முன்னாண்டு ஒரு நூற்றி இருபது கோடி ரூபாய் ஆதிராவ நலப் பள்ளிகளை சரி செய்வதற்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்ச்சரை சரி செய்ய சப்ளான்லாம் ஒதுக்குனாங்க அதில் அரசு திமுக அரசு வெறும் ரெண்டு கோடியை செலவு பண்ணிவிட்டு நூற்றி பதினெட்டு கோடியை திருப்பி அனுப்புது இதையெல்லாம் திரும்ப அவலாம் கேட்க மாட்டாரு ஏன் சட்டமன்றத்தில் நீங்க இருக்கிறீங்க ஏன் இதை கேட்கல அப்படின்ற போது இவர்களுக்கு நம்ம மீது ஆத்திரம் வருது கடந்த நாலு ஆண்டுகளில் ஏழாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு கோடியை இந்த அரசாங்கம் சப்ளாலேருந்து திருப்பி அனுப்பிச்சிருக்கு இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு காங்கிரஸ் ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி வந்து மத்திய அரசு தரலன்னு உண்ணா இருக்கிறாங்கல்ல ஆனால் தமிழகத்தில் ஒதுக்கப்பட்ட நிதி ஏழாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு கோடி செலவு செய்யப்படாமல் திருப்பி அனுப்புவது சப்ளை இல்லை அப்போ இதையெல்லாம் கேட்கிற போது ஏன் திருமாவளம் கேட்கல ஏன் சட்டமன்றத்தில் இருக்கிற அந்த எம்எல்ஏக்கள் கேட்கல அப்படிங்கிற போது அவர்கள் எதிர்த்து கேள்வி கேட்பவர்களை அவர்கள் தாக்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள்